பருமன் ஒரு பெரிய பிரச்சனை. இந்த உடல் பருமனால என்னெல்லாம் பிரச்சனைகள் சேர்ந்தா மாதிரி வரும்னு பாத்தீங்கன்னா, சர்க்கரை வியாதி வரலாம், மெட்டபாலிக் சிண்ட்ரோம் வரலாம். மெட்டபாலிக் சிண்ட்ரோம்னா என்ன அர்த்தம்? உங்களுக்கு சுகர் கூடலாம், ப்ரீ டயபெட்டிஸ் வரலாம், அதை தவிர உங்க இடுப்பு சுத்து கூடலாம், மூணாவது ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், நல்ல கொலஸ்ட்ரால் குறைக்கலாம். அதே சமயத்துல ட்ரைகிளிசரைட் கூடுதலா இருக்கும், பிளட் ப்ரெஷர் கூடுதலா இருக்கும், both systolic and diastolic pressure கூடுதலா இருக்கும். ஸோ உடல் பருமனால மெட்டபாலிக் சிண்ட்ரோம் வரலாம், சுகர் வரலாம், சுகர்னா டைப் டூ டயபெட்டிஸ் வரலாம், மூணாவது இருதய நோய் வரலாம். இது அப்படியே நீங்க விட்டீங்கன்னா பிளட் ப்ரெஷர் கூட செய்யலாம். பிளட் ப்ரெஷர் கூட கூட உங்களுக்கு கிட்னி தொந்தரவு வரலாம். ஸோ பல பிரச்சனைகள் இந்த உடல் பருமனோட சுத்தி இருக்குது. ஸோ இந்த உடல் பருமனை குறைக்கணும். ரெண்டாவது, தொற்றா நோய்களுக்கும் உடல் பண பருமனுக்கும் ரொம்ப சம்பந்தம் இருக்கு. ஸோ நம்ம உடல் பருமனை குறைச்சோம்னா கண்டிப்பா இந்த தொற்றா நோய்கள் வராம நம்ம பாத்துக்கலாம். ஸோ தொற்றா நோய்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா இருதய நோய், type two diabetes, cancer, C O P D, இந்த மாதிரி தொற்றா நோய்கள் வராம இருக்கணும்னா கண்டிப்பா நம்ம உடல் பருமனை அட்டாக் பண்ணணும். உடல் பருமனை அட்டாக் பண்றதுக்கு என்ன ஒரு வழி? சரி விகித உணவு சேர்த்துக்கணும். You know fresh fruits, fresh vegetables, traditional, local, seasonal, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் உணவுல சேர்த்துக்கணும். ஸோ வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன சொல்றாங்கன்னா, உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்கன்னா, சர்க்கரையை குறைக்கணும், உப்பை குறைக்கணும், டிரான்ஸ்ஃபேட்ஸை உங்க உணவுல குறைக்கணும். இதெல்லாம் மூணு ஓரளவுக்கு நம்ம குறைச்சு உங்க naturally grown, local, seasonal fresh fruits and vegetables சேர்த்துக்கினீங்கன்னா கண்டிப்பா நீண்ட காலம் வாழலாம். இந்த மாதிரி தொற்றா நோய்கள் இல்லாம வாழலாம். ஸோ மெயினா நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்க. ஸோ அடிப்படையா சின்ன வயசுல இருந்தே நம்ம இந்த ஆரோக்கியமான உணவு முறைகளை நம்ம உணவுல சேர்த்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சர்க்கரை சர்க்கரை தான் ஃபர்ஸ்ட். ஒரு ஆறு மாசம் தாய்ப்பால் கொடுத்த பிறகு இடை உணவு ஆரம்பிக்கணும்ல. அப்போ குழந்தைங்களுக்கு அதிக அளவுல சர்க்கரை, அதிக அளவுல உப்பு, அதிக அளவுல கொழுப்பு நம்ம கண்ணில் காமிக்க கூடாது. இல்ல நம்ம உணவுல அந்த அளவுக்கு கொடுக்க கூடாது. ஏன்னா கொடுக்க கொடுக்கதான் அவங்களுக்கு அந்த சுவை வருது. அந்த சுவையால தான் அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. இப்ப மெயினா நீங்க பாத்தீங்கன்னா டபிள்யூஹெச் என்ன சொல்றாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் சுகர் எடுத்துக்கலாம் ஒரு குழந்தை எடுத்துக்கலாம். இப்போ குழந்தை எதுலெல்லாம் சர்க்கரை எடுக்குது? பால்ல எடுக்கிறாங்க, ஜூஸ்ல எடுக்கிறாங்க, அப்புறம் கண்ணுக்கு தெரியாத அளவுல கூல்ட்ரிங்க்ல எடுக்கிறாங்களே. கூல்ட்ரிங்க்ல எயிட் டு டென் டீஸ்பூன்ஸ் வரைக்கும் சர்க்கரை இருக்குது. அதை தவிர அதுல கெஃபீன் இருக்குது, பாஸ்பாரிக் ஆசிட் இருக்குது, நிறைய இருக்குது. சாக்லேட் சாப்பிட்றாங்க, ஸ்வீட் சாப்பிட்றாங்க, இதுல எல்லாம் சர்க்கரை இருக்குது.
அப்புறம் எனர்ஜி ட்ரிங்க்ஸ் குடிக்கிறாங்க, அதுல எல்லாம் கண்ணுக்கு தெரியாத சர்க்கரை இருக்குது. ஸோ பால்ல சர்க்கரை போடுவாங்க, பிளஸ் அதுல எனர்ஜி ட்ரிங்க் போடுவாங்க, அதுலயும் சர்க்கரை இருக்குது. ஸோ ஈஸியா அவங்க இருபத்தி அஞ்சு கிராமுக்கு மேல சர்க்கரை அவங்க உணவுல எடுத்துக்கிறாங்க. ஸோ இருபத்தி அஞ்சு கிராம் சர்க்கரைனா என்ன அளவுன்னு பாத்தீங்கன்னா ஆறு டீஸ்பூன் சர்க்கரை. எதுவா இருக்கட்டும், நீங்க பால்ல கொடுங்க, இல்ல ஜூஸ்ல கொடுங்க, இல்ல வீட்டுல எதனா ஒரு ஸ்வீட் பண்ணி கொடுங்க, எல்லாம் சேர்த்து ஆறு டீஸ்பூன் தான் சர்க்கரை இருக்கணும். இது சர்க்கரை இந்த அளவை நீங்க கண்ட்ரோல் பண்ணலைன்னா என்ன பிரச்சனை வரலாம்? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், புதுசா நான் ஒண்ணும் சொல்லல. சொத்த பல்லு எல்லாருக்கும் தெரியும். குழந்தைங்க அவங்க அதிக அளவுல சர்க்கரை ஸ்வீட் சாப்பிட்டாங்கன்னா சொத்த பல்லு வர்றதுக்கு வாய்ப்புண்டு. ஸோ இதை தவிர நம்ம அதை மீறி போறோம். இப்போ you know எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ் இருக்குது, எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் இருக்குது, வளர வளர பல பல ஸ்ட்ரெஸ் you know நம்மளுக்கு சேர்ந்தா மாதிரி வருது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த சர்க்கரையை குறைக்கணும்னா நீங்க ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கோங்கன்னு நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, ஒரு நாளைக்கு ஆறு டீஸ்பூன் சர்க்கரை சொன்னேன். ஆனா அந்த சர்க்கரை, தேன், வெல்லம், கருப்பட்டி எல்லாமே சர்க்கரை தான். எல்லாமே அது ஹெல்தி சர்க்கரை, அன்ஹெல்தி சர்க்கரைனா எல்லாமே அந்த one gram sugar will give you four kilo calories. So அது நீங்க அதிக அளவுல எடுத்து எனர்ஜி அந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் பண்ணல, அந்த அளவுக்கு குழந்தைங்க விளையாடல, ஓடி ஆடி விளையாடலைன்னா, பிசிக்கல் ஆக்டிவிட்டி குறைவா இருக்குதுன்னா உடல் பருமனா போய் மாறும். ஸோ உடல் பருமன் வந்துச்சுன்னா நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த பல தொற்றா நோய்கள் வரலாம். இப்போ பெரியவங்க எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கலாம்? Two to three teaspoon sugar ஒரு நாள் முழுக்கல. ஸோ காலையில ஒரு கப் டீ காஃபி குடிச்சாங்க, நைட்ல ஒரு கப் டீ காஃபி குடிச்சாங்க, தூங்கும் போது நைட்ல இல்லை சாரி ஈவினிங்ல டீ காஃபி குடிச்சாங்க, தூங்கும் போது ஒரு பால் குடிச்சாங்கன்னா அதுல ஒரு totally two to three teaspoon sugar இந்த ஹோல் டே. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம honourable prime minister Shri Modiji recently announce பண்ணாரு, இந்த ஒபேசிட்டி ஒரு பெரிய பிரச்சனை, ஒபேசிட்டியை குறைக்கணும்னா சமையல்ல எண்ணெயை குறைக்கணும். இப்போ சமையல்ல என்ன எண்ணெயை குறைக்கணும்னா டென் பர்சன்ட். இப்போ நீங்க என்ன ஆயில் யூஸ் பண்றீங்களோ, என்ன அளவு யூஸ் பண்றீங்களோ, குறைஞ்சது ஒரு டென் பர்சன்ட் ஆவது குறைச்சு இனிமேட் யூஸ் பண்ணுங்க. ஸோ சப்போஸ் டூ லிட்டர்ஸ் எண்ணெய் வாங்குறீங்க, நாலு பேர் வீட்டில் இருக்காங்க, யூஸ்வலா நம்ம என்ன ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுப்போம்னா five hundred M L oil per month per person. So இனிமேட் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்எல் தான் அவங்க யூஸ் பண்ணணும். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் எம்எல்னா டென் பர்சன்ட் நம்ம குறைச்சிட்டோம், நாலு பேருக்கு குறைச்சிருக்கோம், ஒருத்தருக்கு இல்லை. ஸோ கண்ணுக்கு தெரியாத அளவுல என்ன அடங்கி இருக்குது, எதெல்லாம் அடங்கி இருக்குதுன்னா ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், இல்ல ஒரு ஃப்ரைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், இல்ல நம்ம ஹோல் மில்க் கூட குடிக்கிறோம், அதுலயும் கொழுப்பு அடங்கி இருக்குது, சாக்லேட் சாப்பிட்றோம், எல்லாத்துலயுமே கண்ணுக்கு தெரியாத கொழுப்பு அடங்கி இருக்குது. ஸோ நம்ம சமையலுக்கு போடுற எண்ணெயை தவிர கண்ணுக்கு தெரியாத கொழுப்பு அடங்கி இருக்கிற உணவுப் பொருட்களும் ஞாபகம் வச்சுக்கணும். So packaged food, processed food இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்ட்ரா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸ்னு சொல்லுவாங்க.
Package food, process foods, ultra process ஃபுட்ஸ்ல என்ன அடங்கி இருக்கு? கண்ணுக்கு தெரியாத உப்பு, கண்ணுக்கு தெரியாத சர்க்கரை, கண்ணுக்கு தெரியாத கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, டிரான்ஸ்ஃபேட், சேச்சுரேட்டட் ஃபேட் எல்லாமே அடங்கி இருக்குது. So first important thing is package ஃபுட்ஸை avoid பண்ணணும். எனி திங் ப்ராசஸ்ட் பேக்ட் avoid பண்ணணும். ஏன்னா அதுல இதெல்லாம் அடங்கி இருக்குது. ஹெச்எஃப்எஸ்எஸ்ன்னு சொல்லுவோம். இதெல்லாம் அடங்கி இருக்குது. இது உடம்புக்கு நல்லதே இல்லை. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் நான் என்ன சொன்னேன்? எண்ணெயின் அளவு குறைக்கணும், டென் பர்சன்ட் குறைக்கணும். மூணாவது இம்பார்ட்டன்ட் என்னன்னா, இப்போ ஃப்ரைட் ஐட்டம், இப்போ you know எல்லாருமே செயின்டா ஆக முடியாது. ஸோ நம்ம என்னைக்குன்னா ஒரு நாள் ஆடி அமாவாசைக்கு நம்ம ஃப்ரைட் ஸ்நாக்ஸ் சாப்பிட தான் போறோம். ஆனா அது பிரசாதம் அளவுக்கு சாப்பிடுங்க, ஆடி அமாவாசைக்கு சாப்பிடுங்க. ரெகுலரா டெய்லி தினத்தோறும் சாப்பிடாதீங்க. முக்கியமா வெளியில வாங்கி சாப்பிடாதீங்க. வெளியில வாங்கி ஏன் சாப்பிடக்கூடாதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ஒரே எண்ணெயில திருப்பி திருப்பி சுடுவாங்க. இப்ப நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, ஸ்ட்ரீட்ஸ்ல எல்லாம் அவங்க சிப்ஸ் ஃப்ரை பண்ணுவாங்க. அதே கடாயில திருப்பி திருப்பி எண்ணெயை ஊத்தி ஊத்தி, ஃப்ரெஷ் எண்ணெய சுட்ட எண்ணெயில ஊத்தி கண்டினியூஸா சிப்ஸ் ஃப்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி தான் பக்கோடாவா இருக்கட்டும், சமோசாவா இருக்கட்டும், அவங்க கண்டினியூஸா அதே எண்ணெயில ஃப்ரை பண்றதால, சுட்ட எண்ணெயில ஃப்ரை பண்றதால டிரான்ஸ் ஃபேட்ஸ் நிறைய ஃபார்ம் ஆகும். டிரான்ஸ் ஃபேட்ஸ்னா கெட்ட கொழுப்பு. இதுவே நீங்க தியேட்டருக்கு போனீங்கன்னா பாப்கார்ன், யூஸ்வலா குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, பாப்கார்னுக்கு தான் தியேட்டருக்கே போவாங்க ஒரு படம் பாக்குறதுக்கு. அதுல இந்த சீஸ் பாப்கார்ன் போட்டு சாப்பிடுவாங்க, இல்ல அந்த பெரி பெரியில பட்டர் போடுவாங்க, லார்ஜ் பாப்கார்ன் சாப்பிடுவாங்க. அந்த பாப்கார்ன் திருப்பி திருப்பி அதே மெஷின்ல நிறைய முறை சுட்டு சுட்டு சாப்பிடுறாங்க. ஸோ அதுல டிரான்ஸ்ஃபேட்ஸ் வருது. இந்த டிரான்ஸ்ஃபேட்ஸால என்ன பிரச்சனை வரலாம்? ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது உங்களுக்கு அத்ரஸ்க்ளோரோசிஸ் வரலாம். அத்ரஸ்க்ளோரோசிஸ்னா ரத்த குழாய்கள்ல அடைப்பு கூடலாம். ஸோ இருதய பிரச்சனை வரலாம். அதுக்காக இந்த டிரான்ஸ்ஃபேட்ஸ் கூடாது, சுட்ட எண்ணெய் கூடாது. எண்ணெயை இன்னைக்கு சப்போஸ் நம்ம ஒரு நல்ல நாள் இருக்குது, தீபாவளி இருக்குது, பொங்கல் இருக்குது, ஏதோ ஒரு வடையோ ஏதோன்னு நம்ம பொரிச்சிருக்கோம்னா ஒரு சின்ன கடாயில எண்ணெய் போட்டு நீங்க பொரிச்சுக்கோங்க. அடுத்த நாள் அந்த சுட்ட எண்ணெயை தோசைக்கோ சப்பாத்திக்கோ யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் திருப்பி அந்த சுட்ட எண்ணெயை திருப்பி ஃப்ரை பண்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. மூணாவது நீங்க பாத்தீங்கன்னா ஹெல்தி ஃபேட்ஸ் உணவுல எடுத்துக்கணும். ஹெல்தி ஃபேட்ஸ் எதுல எல்லாம் இருக்குதுன்னா வெந்தயத்துல இருக்குது, பிளாக் சீட்ஸ்ல இருக்குது, சுண்டல்ல இருக்குது, கீரை வகைகள்ல ஒரு அளவுக்கு இருக்குது, ஃபிஷ்ல இருக்குது. இதெல்லாம் ஹெல்தி ஃபேட்ஸ். இது உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. அதுக்காக நல்லா ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு அது கூட அப்பளம் வச்சுட்டு கூட ஊறுகாய் வச்சுட்டு நல்லா சுட சுட ரசம் சாதம் போட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அது நல்லதே பண்ணாது. அதுக்காக முடிஞ்ச அளவுக்கு ஃபிஷ்ஷை ஃபிஷ் கிரேவியா வச்சுக்கோங்க. அதுல நிறைய தேங்காய் போட்டுக்காதீங்க. தேங்காயிலையும் கொஞ்சம் கெட்ட கொழுப்பு அடங்கி இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஹெல்தி ஃபேட் உங்களுக்கு நட்ஸ்ல இருக்குது. ஆல்மண்ட்ஸ், பாதாம் பருப்பு இல்லை அக்ரோட் பருப்புல உங்களுக்கு இந்த ஹெல்தி ஃபேட்ஸ் இருக்குது. அதை நீங்க உணவுல சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை அதிக அளவுல சேர்த்துக்கினீங்கன்னா அதுலயும் கொஞ்சம் எல்டிஎல் கொலஸ்ட்ரால் கூடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ என்னைக்கு நான் ஒரு நாள் ஒகேஷ்னலா நீங்க வேர்க்கடலையை உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. லாஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா சர்க்கரையை குறைக்க போறோம், எண்ணெயை குறைக்க போறோம். மூணாவது உப்பு. கண்ணுக்கு தெரியாத உப்பு உங்களுக்கு இந்த package foods, process foods, chips, noodles, biscuit இதுல எல்லாம் உப்பு அடங்கி இருக்குது. ஸோ உலக சுகாதார மையம் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு நாளைக்கு two thousand three hundred milligrams தான் உப்பு சேர்த்துக்கணும் உங்க உணவுல. ஸோ ஒரு நாளைக்கு முக்கால் டீஸ்பூன் தலை தட்டி உப்பு நீங்க உணவுல சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த சாதத்துல உப்பு போடாதீங்க, சப்பாத்தி மாவுல உப்பு போடாதீங்க, சோடா மாவு போடாதீங்க. இந்த கடலை வகைகள் வேக வைக்கும் போது நைட்லயே ஊற போட்டுடுங்க. ஊர்க்கா, அப்பளம், வத்தல், மிளகா பொடி, உப்பு பிஸ்கெட், உப்பு பிரெட், உப்பு கடலை, சோடா மாவு சமையல்ல பதப்பட்ட உணவுப் பொருட்கள், baking soda, cooking soda, baking powder, bakery item, puffs, cakes, அப்புறம் cool drinks, ultra process snacks, இதுல எல்லாம் அதிக அளவுல உப்பு சேர்ந்து இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு குறைச்சி சாப்பிடுங்க. Fresh fruits and local seasonal சாப்பிட்டீங்கன்னா, வீட்டுல பண்ண உணவு சாப்பிட்டீங்கன்னா பதப்படுறதுக்கு எந்த தேவையும் நம்மளுக்கு படாது. இந்த கருவாடுலயும் உப்பு அடங்கி இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த உப்பை குறைக்கணும்னா நீங்க கொத்தமல்லி, புதினா, இஞ்சி, வெங்காயம், எலுமிச்சை பழம், ஆரிகானோ இந்த மாதிரி ஃபிளேவர்ஸை யூஸ் பண்ணீங்கன்னா உங்க உப்பின் அளவை உங்க உணவுல குறைக்கலாம், ஆரோக்கியமா இருக்கலாம்.